நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த பையனால அவங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டு கெட்ட பழக்கத்தை விட்டுருக்காங்க. அந்த ஸ்மோக் பண்ணுறது, ஆஸ்மா பேஷண்ட்டை யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் விட்டுருக்காங்க. பெரிய விஷயந்தான். அவனுக்கும் வெளி உலகமே தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சனால அவனுக்கு எதுவுமே தெரியல. அவர் சான்ஸ் கிடச்சது யூஸ் பண்ணிக்கிறாரு. நிறைய பேர் இதை மா பார்த்தாது ஐடி பீப்புள்ஸ்லாம் அந்த பசங்களை வீட்டில் வச்சு பூட்டி வைக்காம வெளியே கூப்பிட்டு வந்து ஜாலியாக இருக்க வைக்கணும்.
இதில் யார் நல்லா நான் பண்ணிருக்கேன்? சின்ன பையன் பண்ணியிருக்கானா?
அந்த பையன் சூப்பராக பண்ணியிருக்கான்.
பையன் சூப்பராக பண்ணியிருக்கான்.
அந்த பையன் சூ ஆ நல்லா இருந்துச்சுண்ணா.
மெர்சி சிவாவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? வேற யார் நல்லா பண்ணியிருந்தா?
வேற ஹீரோ நல்லா பண்ணியிருந்தாரு.
ஹீரோ தான் அவரு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஹீரோயின் ராமோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆ
ராமோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு,
அந்த லொக்கேஷன்லாம் எங்கேருந்து தான் பிடிக்கிறாங்கன்னே தெரியல, செம்மையாக இருக்குண்ணா லொக்கேஷன்.
செம்மையா இருந்துச்சு. படம் எங்கேயாவது போர் அடிச்சுதா?
எங்கேயுமே போர் அடிக்கல, சிரிப்பு தானே வந்தது.
சிரிப்பு தான் வந்துச்சு. படம் படம் முழுக்க சிரிப்பு தானா?
நல்லா காம் காம் கடை காமெடியாக இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா? செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா?
ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சுண்ணா, ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு, எங்கேயுமே போர் அடிக்கல.
எங்கேயும் போர்லாம் அடிக்கல.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
ஸ்டார்ட் நான் என்ன எதிர்பார்த்து வந்தேன்னா, வழக்கம் போல் லவ் ரொமான்ஸ் எல்லாம் இருக்கும்னு. எல்லாமே இருக்குது, எக்ஸ்ட்ராவாக இருக்குது, நல்லா இருக்கு.
எக்ஸ்ட்ரா இருக்கு, எதிர்பார்த்தோட சிறப்பாக இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குது.